உலகெங்கும் வாழும் devotee nation tamil நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு தமிழ் புத்தாண்டு ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி பலனை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரிஷப ராசி அன்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டு பயிற்சி பலன்கள் என்ன மாதிரி பலனை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். ரிஷப ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி நட்சத்திரம் மற்றும் மிருகசீரிட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் கொண்டவர்கள் இந்த ரிஷப ராசி அன்பர்கள். இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டு பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்களை கொடுக்க போகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வருடம் தமிழ் புத்தாண்டில் அதுக்கப்புறம் வரக்கூடிய மாதங்களில் சனி பயிற்சி இருக்குது, குரு பயிற்சி இருக்குது, ராகு கேது பயிற்சி இருக்குது. இந்த சனி பகவான் இந்த தமிழ் புத்தாண்டுக்கு முன்னாடியே பயிற்சி ஆகிறாரு. குரு மே மாதத்தில், அதே மாதிரி ராகு கேதுவும் மே மாதத்தில் இருக்குது. அப்போது ஒரு கோச்சாரத்தில் பார்க்கும் பொழுது ஒரு வருட பலன் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா முக்கியமான வருட கிரகங்களை வச்சு தான் மையமாக வச்சு சொல்ல போகிறோம். அதில் முக்கியமான கிரகம் இந்த ராகு பகவான், கேது பகவான், குரு மற்றும் சனி பகவான். ரிஷப ராசி என்பவர்களுக்கு பத்து வருஷமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக தமிழ் புத்தாண்டு வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்கள் இருக்க போகுது. காரணம் கேட்டிங்கன்னா எல்லா கிரகமும் நல்ல இடத்துல இருக்க போகுது. முக்கியமாக உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு பகவான், தனஸ்தானத்தில் குரு பகவான். சார் நாங்கள்லாம் பணம் சம்பாரிச்சே பல வருஷம் ஆச்சு சார், பெரிய லெவலில் கடனில் இருக்கேன், இந்த வருஷமாவது ஏதாவது செஞ்சு நான் கடனை கட்டிடுவேனா அப்படின்னு கேட்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக வருமானம் வரும். அதன் மூலமாக கடனை கட்ட போறீங்க, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. அதே போல் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல சனி பகவான் வர்றதுனால தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதுவும் ரிஷப ராசினா சொல்லவே வேண்டாம். சார் எனக்கு வேலை வந்துதான் போதும் சார், நான் நிறைய உழைப்பேன், நிறைய சம்பாதிக்கணும்னு நினைப்பேன், வேலை தான் வரல, வாய்ப்பு தான் வரல, அந்த மாதிரி ஏங்கி இருக்கக்கூடிய ரிஷப ராசி என்பவர்களுக்கு இந்த சனி பகவான் பதினோராம் இடத்துல இருந்து நிறைய வாய்ப்புகளை தொழில் மூலமாக கொடுக்க போறாரு. அந்த தொழிலில் எண்ணற்ற மாற்றங்கள் நடக்க போது தொழிலில் மிகப்பெரிய ஒரு உச்சத்துக்கு செல்லக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு கண்டிப்பாக அந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்களை இருக்க போகுது. அதே போல் ரிஷப ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கடந்த பத்து ஆண்டுகளாக பலவிதமான பிரச்சனைகள், அதுவும் முக்கியமாக வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு நான் வேலை மாடு மாதிரி வேலை செய்கிறேன் சார், ஆனால் எனக்கு இன்க்ரிமெண்ட்டில் ரெகக்னேஷனில் நிறைய பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க, நான் மாட்டிக்கிறேன் கடைசியில், எல்லாரும் வேலை செய்யாதவங்களும் நல்லா சிறப்பாக இருக்காங்க, நான் மட்டும்தான் அதிகமாக உழைச்சி கூட எனக்கு எதுவுமே நடக்கலைன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு தான் ஏன்னா முக்கியமாக எப்பவுமே இந்த சனி பகவான் என்ன பண்ணுவார்னா, உழைக்கக்கூடியவர்களுக்கு அதிகமான வெகுமானங்களை கொடுப்பார். எப்போ கொடுப்பாரு? நேரம் நல்லா இருக்கும்போது. அதான் ரொம்ப முக்கியம். எப்பவுமே ஒரு நேரம் நல்லா இருக்கும்போது தான் அனைத்து விதமான நன்மைகள் நடக்கும். நீங்கள் கெட்ட நேரத்தில் என்ன உழைச்சாலும் ஒன்றும் நடக்காது, என்ன தெய்வ வழிபாடு பண்ணாலும் நடக்காது. ஆனால் அந்த தெய்வ வழிபாடு, அந்த உழைப்பு, நீங்கள் செய்த பாவ புண்ணியங்கள் எல்லாமே சேர்ந்து அந்த சனி பகவான் எப்போ கொடுப்பார்னா நல்ல நேரங்களில் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு புது வருஷத்துக்கு அப்புறம், தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் கண்டிப்பாக இருக்க போகுது. பெரிய லெவலில் உங்களுடைய வேலையில் நல்ல நிலைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நல்ல சம்பளம் கிடைக்கும். முதல்ல முக்கியத்துவம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் வரலாம். அதே மாதிரி வேறு ஊரில் டிரான்ஸ்ஃபர் கிடைச்சி அங்கே ஒரு பெரிய ஒரு ஹெட்டாக மாறத்துக்கான சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி வாய்ப்புகள் வந்தால் தவற விடாதீங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு நெகட்டிவ் என்ன அப்படின்னா, வெளியூர் போங்க, அங்கே உங்களுக்கு நல்ல பொசிஷன் தரோம் அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் வேண்டாம், எங்கள் அம்மாவை பார்த்துக்கணும், மனைவியை பார்த்துக்கணும், குழந்தைய பார்த்துக்கணும், இந்த மாதிரி கமிட்மெண்ட்டோட உங்கள் குடும்பத்தை மட்டுமே பார்த்துட்டு இருக்கனால நிறைய பேருக்கு வெளிநாடு வாய்ப்பையும் இழந்துட்டீங்க, வெளியூரில் போய் நல்ல வசதியாக இருக்கக்கூடிய வாய்ப்பையும் இழந்துட்டீங்க. அந்த மாதிரி வாய்ப்புகள் இப்போ வரும், அதை எடுத்துக்கங்க. வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடைவீங்க. ஃபேமிலி அதுக்கப்புறம் அவங்க ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் முதல்ல போய் அங்கே இருக்க சுச்சுவேஷன் நல்லா ரீட் பண்ணுங்கள், அங்கே அதை அதை என்ஜாய் பண்ணுங்கள், அங்கே ஒர்க் பண்ணுங்கள், நல்ல நிலைக்கு வருவீங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஃபேமிலியும் கண்டிப்பாக மாற்றிக்கலாம், எந்த பிரச்சனையும் வராது. அதே போல் இந்த காலகட்டத்தை திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரிஷபராசி அப்படின்னு சொன்னாவே மனைவிக்காக எதையும் செய்வீங்க, கணவருக்காக எதையும் செய்வீங்க, குழந்தைக்காக எதையும் செய்வீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய பேருக்கு கணவன் மனைவி பிரிவினை வந்தனால பார்த்தீங்கன்னா வேற எந்த விஷயம் செய்ய முடியல, வேற வேலையை பார்க்க முடியல, என் குழந்தை இல்லாமல் வாழ்க்கையை நான் எப்படி சார் வாழ்க்கை வாழ்றது, என் மனைவி இல்லாத வாழ்க்கை எனக்கு ஒரு தேவையா, என் கணவர் இல்லாத வாழ்க்கை தேவையான்னு யோசிக்கக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி என்பவர். அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே இப்போ குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் வராரு. அதனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இல்லை சார் நான் பிரிஞ்சு தான் வாழ போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதற்கான ஒரு தீர்வுகளையும் இந்த குரு சனி ராகு கேது கண்டிப்பாக கொடுக்க போகுது. நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் வரக்கூடிய தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் நிறைய பேருக்கு திருமண யோகமும் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியில் உள்ள வயதானவர்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சிகரமான ஒரு சூழ்நிலை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் இருக்க போகுது. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, என் பையன் என் சொல்கிற பேச்சை கேட்கல, என் பையனுக்கு நான் செய்ய முடியல, என் பையன் எனக்கு செய்ய முடியலன்ற ஒரு வருத்தங்கள் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்குது. அந்த வருத்தங்கள் எல்லாமே தீர்ந்து வரக்கூடிய வருஷத்தில் உங்களுடைய குழந்தைங்க கூட, உங்களுடைய பசங்க கூட, உங்களுடைய மனைவி கூட சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக கண்டிப்பாக இருக்க போகுது. அதே போல் முக்கியமாக உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்கள் நிறைய ரிஷபராசி என்பவர்கள் உடல்நிலை சரியில்லைன்னு சொன்னால் அப்படியே விழுந்துட்டீங்க, அப்படியே நொந்து போயிட்டீங்க. ஐயோ எனக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமையா, நிறைய பேருக்கு வந்து ஒரு ஹார்ட் ஆப்ரேஷன், ஒரு பிபி பிரச்சனை, இல்லை ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட், இந்த மாதிரிலாம் கடந்த காலகட்டங்கள் நடந்திருக்கு. அதனால் நிறைய பேர் வந்து என்னென்னா மன வருத்தத்தில் இருக்கீங்க. ஐயோ நம்மளுக்கு இது மாதிரி ஒரு நிலைமை வந்துச்சு, நம்ம இதுக்கப்புறம் சாதிக்க முடியுமா, நம்ம வேலை பார்க்க முடியுமா, நம்ம பிஸ்னஸ் பண்ண முடியுமா? அதெல்லாம் ஒன்றுமே யோசிக்காதீங்க. நேரம் காலம் சரியாக இருக்கும் பொழுது உங்களுக்கான வாய்ப்புகள் கதவை தட்டும். அதுக்கு மட்டும் ரெடியாக இருந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரிஷபராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகுது. அதே போல் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு நிறைய ரிஷபராசி அன்பர்கள் பணம் சம்பாதிக்கணும், வேறு வழி கிடையாது சார், என் குடும்பத்தை பார்த்தேன், நிறைய செலவு பண்ணேன், அதுக்காக கடன் வாங்கினேன், அதை அடைக்கிறதுக்காக வெளிநாடு போனேன், இல்லை என் வேலை வெளிநாட்டில் இருந்தது அதனால் வெளிநாடுக்கு போங்கன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு எல்லாருக்குமே வரக்கூடிய காலகட்டத்தில் வெளிநாட்டையும் நல்ல ஒரு வாய்ப்பு, வசதிகள் எல்லாமே கிடைக்கும். அங்கே ஏதாவது பிஆருக்கு ஏதாவது ட்ரை பண்ணுறீங்க, அங்கேயே செட்டில் ஆகும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கான முயற்சிகளை வரக்கூடிய மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். அதே போல் இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கவங்க, இம்போர்ட் பண்ணக்கூடிய துறையில் இருக்கக்கூடியவர்கள், லாஜிஸ்டிக்ஸ் துறையில் இருக்கவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்க போது. இதில் ஒரே ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, இந்த நாலாம் இடத்துல கேது பகவான் வராரு. அந்த நாலாம் இடத்துல கேது பகவான் உங்களுடைய அம்மாவுடைய உடல்நிலை கண்டிப்பாக கொஞ்சம் பார்த்துக்கணும். அதே மாதிரி வீடு வாங்குறது, இடம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் வரும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் அதில் நீங்கள் அந்த வீடு வாங்கும்போது ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கா செக் பண்ணிட்டு வாங்க. அதிகமாக கடன் வாங்கி வீடு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் வரும், அதை அவாய்ட் பண்ணுங்கள். என்னென்ன தேவை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துங்க. அதே போல் வரக்கூடிய காலகட்டத்தில் ஒரு வீடு வாங்குறீங்க அப்படின்னா ரெடி டு ஆக்குப்பையா, நீங்கள் உடனே வீட்டில் போய் இருக்கிற மாதிரி வாங்குங்க. இல்லை இந்த வருஷம் நீங்கள் பணம் கட்டிங்கன்னா எனக்கு அடுத்த வருஷம் தான் கிடைக்கும் அப்படின்னா அதில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். காரணம், நாலாம் இடத்தில் கேது பகவான் பயணிக்கிறார், மறந்துடக்கூடாது. அதனால் அதில் மட்டும் கேர்ஃபுல்லாக இருங்க, ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி வரக்கூடிய காலகட்டத்தில் பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்களை பெரிய அனுகூலமான சூழ்நிலை இருக்குது. பூர்வீகத்தில் வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, பூர்வீக சொத்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து உங்களுக்கு சொத்து கிடைச்சி அதன் மூலமாக பல விதமான பிரச்சனைகள் தீர்க்கலாம். இல்லை பூர்வீகத்தில் வீடு கட்டி உங்கள் அம்மா அப்பாவை வைக்கலாம். அந்த மாதிரி ஒரு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகள் எல்லாமே நடப்பதற்கான வாய்ப்புள்ள தமிழ் புத்தாண்டு பலனாக இந்த வருஷம் இருக்க போகுது. மொத்தத்தில் ரிஷபராசி என்பவர்களுக்கு அனைத்து விதமான வெற்றி, அனைத்து விதமான பணவரவு, அனைத்து விதமான சந்தோஷம், குடும்பத்தில் மகிழ்ச்சி எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு பலனாக இந்த வருஷம் இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார பலன்களே. உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைக்கு தகுந்தாற் போல திசா புத்தி அப்படின்னு ஒன்று பார்ப்போம். அதில் இருக்கக்கூடிய பாவ கிரகங்களுடைய திசை, சனி திசை, ராகு திசை, கேது திசை மற்றும் செவ்வாய் திசையெல்லாம் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து அதில் என்ன மாதிரி யோக பலன் இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கங்க.
என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவர்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்டு டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். அதில் பலன்கள் வராது. ஒரு நோட்டில் எந்த மாதிரி எழுதி வச்சுருப்பாங்களோ அந்த மாதிரி பிடிஎஃப் ஃபார்மேட்டில் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், ஜாமக்கோள் பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.